தலைவர் Rajinikanth அவர்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. தற்போது அவங்க 2 பேருமே அவங்களுடைய ப்ரொஃபஷனல்ல ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. சௌந்தர்யா அவருக்கு பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் ஒத்து போகாததால தற்போது இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவும் நம்ம தனுஷ் அவர்களை திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 மகன்கள் இருக்காங்க. யாத்ரா லிங்கா ஆகிய இவங்க 2 பேருமே தற்போது வளர்ந்து பெரிய மகன்கள் ஆகிட்டாங்க. இருந்தாலுமே கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி Aishwarya Dhanush ஆகிய 2 பேருமே அவங்களுடைய விவாகரத்து அறிவிப்பை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டாங்க. விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டதோடு சரி, அதன் பின்பு நடத்தப்பட்ட வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்திற்கு 2 பேருமே ஆஜராகாமல் ஒரு சில நாட்களாகவே இருந்துட்டு இருந்தாங்க. தற்போது இதனுடைய வழக்கு தள்ளி போய் கொண்டே இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா 2 பேருமே ஆஜராகல, அதனால 2 பேருமே ஒன்று சேர போறாங்களா அப்படின்ற ஒரு டாக் கொஞ்ச நாட்களாகவே சோசியல் மீடியாக்கள்ல போய் கொண்டிருந்தது. ஆனால் அது தவறு அப்படின்ற மாதிரி தற்போது ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அதாவது தற்போது ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமணம் பண்ண அவருடைய குடும்பத்தார்கள் முடிவு பண்ணிருக்காங்களாம். சோ அதற்கான வேலைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருப்பதாகவும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களே ஐஸ்வர்யாவிடம் பேசி சம்மதம் வாங்கி உள்ளதாகவும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஆகையால கூடிய விரைவிலேயே இதற்கான அறிவிப்புமே வெளியாக இருக்காம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.